ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஆலு பரோட்டா கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை நல்லா நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக கட்டியே இல்லாமல் இதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கணுங்க. மாவு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்து வச்சுட்டேங்க. இது எப்படி மாவு பரோட்டாக்கு மாவு பிசையணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோதுமை மாவு மாவில் பரோட்டா போடுறது எப்படி அப்படிங்கிற ஒரு இதில் நான் மாவு பிசைகிறது எப்படி எப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா சப்பாத்திக்கு போட்டிருக்கிறேங்க. அது மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் பார்த்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்னா மசாலாவும் போட்டிருக்குறேங்க பரோட்டாக்கு சைட் டிஷ்ஷு தனித்தனியாக பதிவு போட்டிருக்குறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கிழங்க இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக ஸ்மாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா நசுக்கி விட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து மூணு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி சிறுசாக போட்டு வச்சுக்கிறேங்க. இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இது கூட நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு பச்சையாக அப்படியே போட்டோம்னா தேய்க்கிறப்ப வந்து அது வந்து மேலே பிதுங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சமாக வதக்கி போட்டோம்னா நம்மளுக்கு அந்த மாதிரி ஆகாதுங்க. ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க நம்ம. இப்போது நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற பச்சை மிளகா இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நம்ம நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்துவிட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டியிலே இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக வருங்க. நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி கலந்து விட்டுக்கலாங்க இந்த மாதிரி.
உப்பும் நம்ம தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நம்ம மாவுலையும் சப்பாத்தி மாவுலையும் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோங்க. அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு இப்படி திருப்பி போட்டு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சோம்னா கட்டி இருந்தாலும் நம்மளுக்கு மறுபடியும் நல்லா நசுங்கி வந்துருங்க. மசாலாவும் எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு ஈவனாக கலந்துருங்க. ரொம்ப நேரம் சூடு பண்ண வேண்டியது இல்லைங்க. ஏற்கனவே வெந்த கிழங்கு தாங்க. திருப்பி நம்ம வேக வைக்க போகிறோங்க. இப்போ மல்லி இலை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்துட்டு இதை இறக்கிக்கலாங்க. நம்ம இந்த மசாலாவை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாதிரி உருட்டி எடுத்து நம்ம வச்சுக்கலாங்க ஒரு தட்டில். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம மாவும் அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மாவு. அதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அந்தளவுக்கு இதையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க மாவு. உங்களுக்கு விரிசல் இல்லாமல் மாவு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பரோட்டாக்கு வந்து மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கைக்குள்ளே வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா ஒரே மாதிரி ஈவனாக நம்ம வந்து உருண்டையை உருட்டி எடுக்கலாங்க. விரிசல் இல்லாமல் ஈஸியாக நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி பிதுக்கி எடுத்திங்கன்னா ஒரே மாதிரி உருண்டைகள் வந்து சேமாக விரிசல் இல்லாமல் வருங்க. பாருங்கள், மாவை இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பூரி கட்டை எடுத்துக்கலாங்க தேய்க்கிறதுக்கு. தேய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க நான். நீங்கள் வர மாவு வேணாலும் போட்டுக்கலாங்க. கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து ஆயில் தேய்ச்சிக்கிறேங்க. இப்போ இதில் நம்ம ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சமாக ஓரங்களில் வந்து தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நடுப்பகுதியில் தடிமனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. ஓரங்க வந்து தடிமனாக இல்லாமல் நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டு ஒரு உருண்டை எடுத்து நம்ம நடுவில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை உருட்டிக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டி எடுத்துகிட்டு நம்ம வச்சு இப்போ தேய்ச்சிக்கலாங்க. திருப்பி நம்ம வச்சு நல்லா சாஃப்டாக தேய்க்கணுங்க. அழுத்தி தேய்க்கக்கூடாதுங்க. நம்ம சாஃப்டாக இந்த மாதிரி ஒரே மாதிரி ஈவனாக தேய்ச்சி விடணுங்க. இன்னொரு மெத்தட்லேயும் நீங்கள் உள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங் பண்ணலாங்க. இந்த மாதிரி நம்ம கைகள்னாலேயே இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு ஒரு உருண்டை எடுத்து நம்ம உள்ளே வச்சு நீங்கள் எல்லா இடத்துலையும் நம்ம இந்த மாதிரி ஃபுல் பண்ணி இழுத்துவிட்டு நம்ம இந்த லேயர் வந்து தெரியாமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டப் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வச்சு ரெண்டு பக்கமும் இது பண்ணி விட்டு நம்ம உருட்டி இதை தேய்ச்சிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி இது பண்ணி விட்டு இதையும் நல்லா ரவுண்டாக உருட்டை உருட்டிட்டு நம்ம இதையும் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அதையுமே சாஃப்டாக இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு எப்படி போடணும்னு காட்டுறேங்க. பாருங்கள், பார்க்குறக்கு அழகாக ஒரே மாதிரி நம்மளுக்கு தேய்ச்சோம்னா இந்த மாதிரி வந்துருங்க நம்மளுக்கு. இப்போது கல் வந்து நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சதை போட்டு எடுத்துக்கலாங்க. சரி, போட்டுக்கலாங்க. மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எண்ணெயை எல்லா இடத்துலையும் நம்ம படும்படி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நம்ம திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா நம்மளுக்கு எவ்வளோ தடிமனாக புஷ்ஷுன்னு உள்ளே ஏர் போய் நல்லா நல்லா வந்திருக்கு பாருங்க நம்மளுக்கு பரோட்டா. பாருங்கள், நம்மளுக்கு பரோட்டா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொன்னையும் போட்டுக்கலாங்க. இதே போல் நான் எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சதுங்க. பாருங்க, சுவையான ஆலு பரோட்டா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் டேஸ்ட்டாக மணமாக பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.